அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் Microsoft Excel Paste Special அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உதாரணமாக இப்போ என்கிட்ட வந்து ஒரு எம்ப்ளாயியுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு எம்ப்ளாயும் எவ்வளோ ஒவ்வொரு மாதமும் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்கிட்ட வந்து இந்த மாதிரி employee number, name, total sales மட்டும் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ரிப்போர்ட் எனக்கு உடனே கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Paste Special யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஈஸியாக அதை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஜஸ்ட் என்ன செய்யணும், இதை வந்து ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா, கீபோர்டில் கண்ட்ரோல் சி, என்னது கண்ட்ரோல் சி அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் வி அப்படிங்கிறத நீங்கள் ப்ரெஸ் பண்ணுவீங்க. ஸோ இது நார்மலாக நான் பட நான் பண்ணக்கூடிய விஷயம். அதே மாதிரி நேம் வேணும் அப்படின்னா ஒன்று கண்ட்ரோல் சின்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே வந்து காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்துட்டு ஷீட் டூவில் போயிட்டு இந்த இடத்துல வச்சுட்டு என்ன செய்யும், ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணாலும் அது வந்து பேஸ்ட் ஆகிடும். இது வந்து இன்னொரு வே. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சேல்ஸ் டோட்டல் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், ஜஸ்ட் வந்து காப்பி பண்ணுறோம். காப்பி பண்ணிவிட்டு ஷீட் டூவில் கொண்டு வரேன். இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறேன், டேரெக்டாக கண்ட்ரோல் வி அப்படிங்கிறத கொடுக்கும் பொழுது இங்கே என்ன ஆகுது, ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு எரர் வருது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்றேன். கண்ட்ரோல் இசட் கொடுத்த பிறகு திருப்பி நான் இங்கே வர்றேன். வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா, இங்கே உள்ளே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ன இருக்குது, ஒரு ஃபார்முலா இருக்குது. அப்போ எனக்கு என்ன தேவை அப்படின்னா, எனக்கு இந்த நம்பர்ஸ் மட்டும் தான் தேவை, அந்த தேவை, பட் அந்த ஃபார்முலா எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ என்ன செய்யணும், கண்ட்ரோல் சி அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஷீட் டூக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த இடத்துல வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா கண்ட்ரோல் அல்ட்டு we அப்படிங்கிற கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்ட்ரோலு அல்ட்டு we அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். கொடுத்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து அந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அகெயின் நான் சொல்கிறேன், ஷீட் ஒனில் ஜஸ்ட்டு காப்பி பண்ணுறேன். இங்கே ரைட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி பண்ணுறேன். ஷீட் இந்த ஷீட் டூவில் இந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்ணலாம், ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இங்கேயே இருக்கும் Paste Special வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஒன் டூ த்ரீன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வேல்யூஸ். ஸோ ஃபார்முலா இல்லாமல் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ இதுதான் வந்து மெத்தட். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் திருப்பி நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். இது ஒரு இது ஒரு பேஸ்ட் ஸ்பெஷலில் இது ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன். அடுத்து பேஸ்ட் ஸ்பெஷலில் ஃபார்மேட் அப்படின்னு ஃபார்மேட்டிங்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா இப்போது நீங்கள் வந்து ஷீட் டூவில் என்ன செஞ்சிட்டீங்க, இந்த வேல்யூ தூக்கி இங்கே கொண்டு வந்துட்டீங்க. பட் எனக்கு இந்த கலர் எனக்கு அங்கே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை காப்பி பண்ணுங்கள். அதே மாதிரி ரைட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பின்னு கொடுங்க. அப்படி இல்லைன்னு என்ன செய்யணும், செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் சி அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ ஷீட் டூவில் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், ரைட் கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் ஸ்பெஷல் formulas ஃபார்மேட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கேயே வந்து பேஸ்ட் ஸ்பெஷல்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஃபார்மேட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே இருக்கிற கலர் வந்து அப்படியே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். வித்தவுட் ஃபார்முலா ஒன்லி அது வந்து இந்த கலரை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்து இன்னொரு இடத்துல கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், பேஸ்ட் ஸ்பெஷலில் போயிட்டு ஃபார்மேட்ஸ் அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து Paste Special வந்து transpose அப்படிங்கிற ஆப்ஷன் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இதை கண்ட்ரோல் சி காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல வச்சுட்டு என்ன செய்கிறேன் அப்படின்னா நான் ரைட் கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து Paste Special அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ட்ரோல் அல்ட்டு we அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து transpose அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இப்படி இருக்கிற நம்பர் எப்படி ஆகிடும், இந்த மாதிரி மாறிடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் transpose அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா Paste Special-இல் வந்து இன்னொரு ஒரு ஈஸியான, நீங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி டேட்டாவை ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா எனக்கு என்ன தேவைன்னா இந்த நம்பர்ஸோட இந்த இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி அப்படியே எனக்கு பேஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது எப்படின்னா இப்போ ரைட் கிளிக் பண்ணுங்கள், இதில் Paste Special கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் Add அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓகே அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த ஏற்கனவே இருக்கிற நம்பரோட இங்கே ஹண்ட்ரட் இருந்துச்சுல hundred and ten, two hundred, two twenty. So அப்போ இது ப்ளஸ் ஆகிக்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தேவைப்படுதுன்னா இந்த Paste Special-ஐ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே வந்து நீங்கள் இந்த நம்பரை வந்து இதுலேருந்து நீங்கள் மைனஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வே. Paste Special-இல் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து என்ன செய்யுங்க, ஜஸ்ட் வந்து subtract அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுலேருந்து டென்னை வந்து மைனஸ் பண்ணிக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம Microsoft Excel-இல் வந்து Paste Special வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இனி அடுத்த வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.